ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஆடி மா பட்டத்துக்கு என்னென்ன விதை போட்டோம் அப்படின்றதாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த பேசிக் விதைகள் இதை சொல்கிறாங்க. ஏன்னா tomato, brinjal, ladies finger, beans, radish இதெல்லாம் எப்போவுமே எல்லா பருவத்திலும் வளரும்னு சொல்கிறாங்க. நான் போட்டது பார்த்திங்கன்னா கத்திரி, வெண்டை, வெண்டையிலே ரெண்டு வெண்டை போட்டேன், செடி அவரை, அப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தவரை. இது எல்லாமே ஏற்காடு நாங்கள் ட்ரிப் போயிருந்தோம்லங்க, அங்கே கவர்மெண்ட்டில் வாங்கின விதைகள் தாங்க. ஸோ இது எப்படி முளைச்சிருக்கு, எப்படி வளர்ந்துருக்கு என்பதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணால் பா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். கீழவே கொடுக்குற லிங்க் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹாப்பி கார்டனிங். நன்றி, வணக்கம்.